நம்ம கௌதம் வந்துட்டு ஏற்கனவே சரியான கோவத்துல இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த பைரவிய அதாவது ஆரம்பத்திலேயே ஒரு பிரச்சனை நடக்கும்போது, அந்த பிரச்சனையிலேருந்து இந்த அஞ்சல் இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா அமைதியா விலகி போயிருந்து, நம்ம இலக்கியாவையும், கௌதமையும் நோண்டாம இருந்திருந்தா அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி கூட நம்ம கௌதம் போய் சேர்ந்திருப்பாரு. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வேலையையும் இந்த அஞ்சலி கூட சேர்ந்துக்கிட்டு இலக்கியாவையும் தன்னையும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி இவ்ளோ பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அங்க பார்த்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பைரவிக்கு சரியான பல்ப குடுத்துட்டு, அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறுமுகத்த நம்ம கௌதம் வந்துட்டு தட்டி பறிச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வரப்போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு ஆரம்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பைரவி, அஞ்சலி இவங்க எல்லாருமே சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு தெரியும். ஆனா அதையும் தாண்டி எஸ்எஸ்கே சம்மந்தப்பட்டிருக்காரு, இலக்கியாவோட உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் நம்ம கௌதமுக்கு தெரியல. ஆனா கூடிய சீக்கிரத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா தெரிய வரப்போகுது. இப்படி இருக்கும்போது அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு ஒரு சின்ன பிளான போட்டு, அதாவது நம்ம ஜானு கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் ஆறுமுகத்த வந்து பார்த்தீங்கன்னா நாங்க தூக்கிட்டோம். ஆறுமுகம் இப்போ எங்க கஸ்டடியில தான் இருக்காங்க. இலக்கியாவை காப்பாத்துறது ஈஸின்னு மட்டும் நீங்க அஞ்சலி பைரவி காது கேட்கிற மாதிரி சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அதன்படி சொன்னதுக்கு அப்புறமா இந்த அஞ்சலியும் பைரவியும் பதட்டத்தோட அதாவது வேக வேகமா கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த ஆறுமுகத்துக்கு ஃபோனும் பண்ண முடியாது. ஏன்னா ஃபோனும் வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆஃப்ல இருக்கிறதுனால நேரடியா போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேக வேகமா ஓடிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில அங்க போய் பார்த்தா அந்த ஆறுமுகம் இருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் நம்ம கௌதம் மாஸ் என்ட்ரி கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலியும் பைரவியும் சுத்தமாவே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம நம்ம கௌதம் வந்துட்டு அப்படியே கை தட்டிக்கிட்டே உள்ள போறாரு. இந்த அஞ்சலியும் பைரவியும் திரு திருத்துன்னு முழிக்கிறாங்க. ஐயோ இது எல்லாமே கௌதமோட பிளானா, நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம இங்க வந்து சிக்கிக்கிட்டோம் போல. கௌதம் வந்துட்டு ஜானகி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நம்ம கேட்குற மாதிரி வந்து சொல்லி, அதாவது நம்ம ஆறுமுகத்தை வந்து பார்த்தீங்கன்னா கடத்துனாங்க அப்படின்னு உடனே நம்ம ஓடி வருவோம்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வசமா சிக்க வச்சிருக்கான் அப்படின்றத அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உணர்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கௌதம் வந்துட்டு இந்த பைரவியை பார்த்து, பைரவியத்தை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னமோன்னு சொல்லிட்டு வந்து நான் நினைச்சேன், ஆனா இந்த அளவுக்கு கேவலமான காரியத்தை எல்லாத்தையுமே செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ நல்லாவே புரிஞ்சு போச்சு. இனிமே எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நான் சேர்ற மாதிரியே கிடையவே கிடையாது. என் பொண்டாட்டி இலக்கியா என்னை விட்டுட்டு போனாலுமே கூட சரி, ஆனா உங்ககிட்ட உங்க மகனா நான் மறுபடியும் வரவே மாட்டேன். அதாவது பைரவியே, அதாவது இத்தனை நாள் அம்மான்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு இருந்தவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கெல்லாம் இனிமே மரியாதையே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலியை அந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன இந்த கேஸ் மட்டும் முதல்ல முடியட்டும், அதுக்கப்புறம் இந்த அஞ்சலி நீங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்க முன்னாடி நிக்க கூட முடியாது அப்படி இப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் வந்துட்டு இந்த பைரவியை பார்த்து பயங்கரமா சவால் விட ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கௌதம் குறிப்பா சொல்லிக்க சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா என் கூட தான் இருப்பான், அது யாராலையும் மாற்ற முடியாது. சப்போஸ் இலக்கியா இல்லாத ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா கூட உங்ககிட்ட நான் வரவே மாட்டேன், அதாவது உங்களை அம்மான்னு சொல்லிட்டு நான் கூப்பிடவே மாட்டேன், இவ்வளோதான் உங்களோட உங்களுக்கு இருக்கிற மரியாதை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நடு தெருவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு அங்கேயே சண்டை போட்டு அந்த ஆறுமுகத்த வந்து பார்த்தீங்கன்னா தர தர தரன்னு இழுத்துட்டும் போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? டைரக்ட்டா அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் மாஸ் காட்டுனா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.